ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம VV BOUTIQUEல பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நிறைய மெட்டீரியல் கலந்துருக்கு. என்னென்ன மெட்டீரியல் அப்படின்றத நான் உங்களுக்கு போடும்போது இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சூப்பரான கிளாசிக்கான sarees, just 550 within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். இத்தாலியன் கிரேப்பில் வரக்கூடியது ஃபுல் சாரீஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிராண்டடில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இத்தாலியன் கிரேப்பில் ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன் இது. ஜஸ்ட் உங்களுக்கு 550 வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் இது. இந்த சாரியில் நமக்கு பல்லு இருந்தது, ப்ளவுஸுமே இருக்கும் பாருங்கள். சாரியில் பல்லு அண்ட் ப்ளவுஸோட வரக்கூடியது. இது ப்ளவுஸ் இருக்கும். சில சாரீஸில் மட்டுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வராது, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் எந்த சாரின்னு. செமையாக இருக்குது பாருங்கள். ரெட்டில் அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ, இது நேவி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. Just 550 within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். ஆஷிமா பிராண்டோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய கலந்துருக்கு. இத்தாலியன் கிரேப்பில் ரொம்ப ரொம்ப நல்ல சாஃப்டான மெட்டீரியலும் கூட இது. இந்த சாரியில் வரக்கூடிய பிளவுஸ் பாருங்க. ஒரு ஆஃப் ஒயிட்ல எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பிராண்டட் சாரிங் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே அருமையாக இருக்கும் இந்த கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா. பிராண்டட்ல வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. நல்ல சாஃப்டான மெட்டீரியல். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலும் வரும், பிராண்டடும் வரும். மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதில் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு சாரியோட price 550 within Tamil Nadu free shipping. Red colour எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். பல்லுவே எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 550. சாரியோட ஃபுல் வியூ செக் பண்ணிடலாம். டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் இது, ஆஃப் அண்ட் ஆஃப்ல கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, சாரியோட கண்டினியூ பாருங்க. இது சாரியோட ஃபர்ஸ்ட், அதாவது பிளவுஸ் இது. இது சாரியில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்ட். அடுத்து நம்மளுக்கு பல்லு பார்ட் வரும்போது டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலில் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சாரீஸ் ஆஃப் அண்ட் ஆஃப்ல வந்திருக்குன்னு தெரியாது, நம்ம செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? சாரீஸ் ஃபுல்லாகவே பிரிக்கிறோம், பார்த்துட்டு பொறுமையாக எடுத்துக்கோங்க. Just 550 within Tamil Nadu free shipping. சாரியில் வரக்கூடிய பிளவுஸ் இது. இந்த சாரியில் வரக்கூடிய பிளவுஸ் பட்டர்ஃப்ளை டிசைனோட சூப்பராக இருக்குது பாருங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம் பாருங்க. இது பட்டர்ஃப்ளை டிசைனோட வந்திருக்கு. நல்லா பாட்டம்ல மட்டும் பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைனோட பட்டர்ஃப்ளை சூப்பராக இருக்கு பாருங்க, செமையா இருக்கு. இதுவும் ஒரு ஆஃப் ஒயிட்டு லைட் சாண்டல் கலர்ல வந்திருக்கு சாரீஸ் ஃபுல்லாக.
நல்ல ப்ரீமியமான குவாலிட்டி. நம்ம இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிற ப்ரைஸ் உங்களுக்கு ஜஸ்ட் நம்ம இன்னைக்கு 550ல் கொடுக்குறோம். இது ஆஃபர் ப்ரைஸ், ரெகுலர் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடி ஆஃபர் சேலில் போட்டுட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். ஜஸ்ட் 550ல் கொடுக்குறோம். இது 550ல் வரக்கூடிய சாரீஸ் கிடையாது. ரெகுலர் இது கிடைக்கவும் கிடைக்காது. ஃபுல் சாரீஸ் போட்டிருக்கோம், ஜாயின் சாரீஸ் இல்லை. அவ்வளோ சூப்பரான சாரீஸ் இது. 550ல் தாராளமாக எடுக்கலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் யோசிக்கவே வேண்டாம். மெட்டீரியல் பிராண்டடோடது. இதுவும் பாருங்க, ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன் மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைனோடது. இது பல்லு டிசைனோடது. சரிங்களா? இது பல்லு சாரியோட. இது சாரி ஆஃப் அண்ட் ஆஃப்ல அழகாக வந்திருக்கு. உங்களுக்கு பல்லு பார்ட்டு டிஃப்ரெண்ட் இருக்கு. இது பிளவுஸ். இது ஃபர்ஸ்ட்ல வரக்கூடியது blouse. Just 550 within Tamil Nadu free shipping. பெங்களூராக இருந்தால் 30 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. பெங்களூர், ஹைதராபாத் எல்லாம் செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்க. சாரீஸில் வரக்கூடிய பல்லு பார்ட் இது. அழகான லீஃப் டிசைன். ரொம்பவுமே சூப்பர் சூப்பராக இருக்குது. இன்னைக்கு கலெக்ஷன் மிஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஷாப்புக்கு வந்தீங்கன்னா பொறுமையாக அப்படி பார்த்து நல்லா ஜாலியாக எடுத்துகிட்டு போகலாம். என்ன சொல்கிறாங்க எல்லாரும் அப்படின்னா, இவ்வளோ கலெக்ஷனை தான் எப்படி வாங்குறதுன்னு கேட்குறாங்க. பாருங்க, இன்னும் கூட அருமையான கலெக்ஷன்லாம் நம்ம சேனலில் வரதான் போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். ஜஸ்ட்டு 550 ருபீஸ் மட்டும்தான். டக்கு டக்குன்னு புக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கெலாம் நம்ம எடுத்து வைக்கிறதுல நீங்கள் எப்போ பே பண்ண போகிறீங்களோ அப்போ ஒரு 5 மினிட்ஸ் முன்னால் மட்டும் அவைலபிள் செக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் செக் பண்ணாதீங்க. இப்போ ஈவினிங் பே பண்ண போகிறீங்க, இல்லை நாளைக்கு பே பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ பே பண்ண போகிறீங்களோ அப்போ செக் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் லாவெண்டர் கலர் சேம் அதே தான் எல்லா சாரிலையும். ரொம்பவுமே சூப்பரான பல்லு அண்டு ப்ளவுஸோடவே வந்திருக்கு எல்லா சாரீஸ்லேயும். சூப்பராக இருக்குது பாருங்கள். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட், ரொம்ப சாஃப்ட். அந்த அளவுக்கு சாஃப்டான மெட்டீரியல் இது. இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அடுத்து டோலா பேட்டர்னில் பார்க்குறோம். பாந்தினி டிசைன், பாந்தினி அண்ட் கலம்காரியில் பிச்வாய் டிசைன்ஸோட வரக்கூடிய பேட்டர்ன் இது. இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் ஜஸ்ட் 550க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 550 வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். ஆடி ஆஃபரில் போயிட்டு இருக்க நிறைய சாரீஸ். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ், பல்லு அண்ட் ப்ளவுஸோட தான் இருக்குது. மோஸ்ட்லி கிளாஸ் ப்ராஸும் இருக்குது. அதில் மட்டும்தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வராதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
இதுவுமே பாருங்க, அழகான வயலட் அண்ட் ப்ளூ, நேவி ப்ளூவில் வரக்கூடிய காம்பினேஷன் இது. இதுலேயுமே உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸோடவே கொடுத்துருக்காங்க. டோலா சில்கில் ரொம்பவுமே சாஃப்டான மெட்டீரியல். இதை பாருங்க, இதில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் நமக்கு பிளவுஸ் இருக்கு. இது பிளவுஸ். அடுத்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சாரி வந்து உங்களுக்கு கிளாஸ் பிராசோல வரக்கூடிய ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். சரிங்களா? கிளாஸ் பிராசோல ஃபுல் சாரியோட கலெக்ஷன். அழகான ஒரு ராயல் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு இருக்கு. இது பல்லு டிசைன். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். கிளாஸ் பிராசோ உங்களுக்கு எப்பவும் போல தான் கரெக்டாக அதுக்கான இன்ஸ்கர்ட் போட்டுட்டு நம்ம வேர் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனோட இருக்குது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா அழகான வெல்வெட்டில் வரக்கூடிய ஃப்ளவர் டிசைனோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரொம்பவுமே சூப்பரான சாரீஸ் இது. Just 550 within Tamil Nadu free shipping. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் ஷேடில் உள்ள சாரி இது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு லைட் கலராக இருக்கும். ஆனால் இது நல்ல ஒரு டார்க் கலரில் வரக்கூடியது. இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா just 550 within Tamil Nadu free shipping. அழகான சூப்பராக இருக்குது பாருங்க. சட்டின் பட்டா டைப்பில் உங்களுக்கு அழகாக பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஃப்ளவர் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 550 மட்டும்தான் ஃபுல் சாரியோட கலெக்ஷன் இது. இந்த சாரீஸ்க்கெலாம் மட்டும்தான் நமக்கு பிளவுஸ் மட்டும் வராது. சரிங்களா? 5.5 மீட்டர் சாரி இருக்கும் உங்களுக்கு, பிளவுஸ் மட்டும் வராது. இந்த சாரீஸோட பேட்டர்ன் பாருங்க. இதுவுமே அழகான ஒரு பிஸ்தா கிரீனோடது. இந்த சாரியிலையும் நமக்கு நோ பல்லு அண்ட் பிளவுஸ். ஆனால் உங்களுக்கு மீட்டர் அளவு வந்து உங்களுக்கு இது ஃபுல் ரன்னிங்ன்றதால 5.5 தாராளமாக வரும். சூப்பரான சாரீஸ். கிளாஸ் பிராசோனா லேசான உங்களுக்கு அந்த லைட்டு கொஞ்சம் என்ன சொல்கிறது டிரான்ஸ்பரண்ட் கண்டிப்பாக இருக்கும். வாவ், இது ஒரு பிங்க்ல வரக்கூடிய சாரி. இதில் பல்லு இருக்கு, நோ பிளவுஸ். கலர் பார்த்தீங்கன்னா டார்க்காக தெரிகிற மாதிரி இருக்குல்ல, ஆனால் சாரீஸ் வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் லாங் கவுன்லாம் தைக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி சாரீஸ் எடுத்து அழகாக பண்ணலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு 6 மீட்டர் அளவும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இது பல்லு இருக்குது, இது ப்ளவுஸ் மட்டும்தான் இருக்காது. நீங்கள் கான்ட்ராஸ்டில் போட்டு போடுங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். Just 550 rupees within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். சில சாரீஸில் மட்டுமே உங்களுக்கு மல்டிபிள்ஸ் இருக்கலாம். ஒரு சில சாரீஸில் சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் மட்டுமே அவைலபிள் இருக்குது. இந்த சாரியில் நமக்கு பல்லு கிடையாது. ஆனால் இது ரன்னிங்லேயே அப்படியே மொத்தமாக வர்றதால நமக்கு கண்டிப்பாக 5.5 மீட்டர் அளவுன்றது உங்களுக்கு இந்த சாரீஸில் வந்துடும். சரிங்களா? இது ஃபுல் சாரீஸோடது 5.5 மீட்டர் அளவுன்றது உங்களுக்கு இந்த சாரீஸில் வந்துடும்.
Just 550 rupees. Shipping வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இந்த சாரீஸ் நல்ல ஒரு லைட் பிங்க், இது நல்ல லைட் பிங்க்கில் வரக்கூடியது. இதுலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டார்க் பிங்க்கில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். செமையாக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் 550 மட்டும்தான். இது ஹேண்ட்லூம் சில்கில் எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸு. ரொம்ப அருமையான ஹேண்ட்லூம் சில்க், அதுவும் full sarees. Just 550 within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடியது. இந்த சாரியில் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் ரெண்டுமே இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இது. உங்களுக்கு ஃபுல் சாரீஸில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இது ஹேண்ட்லூம் சில்கில் வரக்கூடியது. எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன், சாரியில் வரக்கூடிய பிளவுஸ் பாந்தினி டிசைனோட பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அழகான ஃப்ளவர் டிசைன், ஆலிவ் கிரீன் டைப்பில் வந்திருக்கு. அடுத்தது ரெட், டொமேட்டோ ரெட் இது. இந்த ஃபுல் சாரீஸ்லாம் உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் ரெண்டுமே இருக்கும். இது பிளவுஸ், சாரியில் வரக்கூடிய பிளவுஸோடது. அடுத்து பல்லு. Just 550 within Tamil Nadu free shipping friends. மறந்துடாதீங்க. டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. சில சாரீஸில் மட்டும்தான் மல்டிபிள்ஸ், எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் கிடையாது. அதனால சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் டிசைனோட தான் இருக்கும். ஃபைனலாக பார்க்கக்கூடிய சாரி இதுவும் எஸ்ஆர் பிராண்டோட சாரீஸ் உங்களுக்கு தெரியும். இந்த பிராண்ட் நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க ஜாயின் சாரீஸில். இது ஃபுல் சாரி சூப்பராக இருக்கு பாருங்க. நான் வேர் பண்ணியிருக்கிறதும் இன்றைக்கி எஸ்ஆர் பிராண்டோட சாரீஸ் தான். சேம் இதே மாதிரி இருக்கக்கூடிய நல்ல சில்வரில் வரக்கூடிய பார்டர் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா லைட் வெயிட்டாக இருக்கும். இது நம்மளுக்கு பெருசாக இருக்குது இந்த பார்டர் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ளிட்ஸ் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மடியும். ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும் அப்படின்னு இல்லை, நல்ல நார்மலாக தான் இருக்கும். இந்த ஜெரி பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எஸ்ஆர் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸ் இது. இந்த சாரியில் நமக்கு இது பல்லு டிசைன், இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். இது பிளவுஸ். சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி அழகான ஒரு டிசைனோட இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.